சாலையை படியுங்கள் 117. எச்சரிக்கை சாலை சின்னங்கள். டி குறுக்கு சந்திப்பு.
டி குறுக்கு சந்திப்பு. முன்னே டி குறுக்கு சந்திப்பு இருக்கிறது. முன்னால் போக முடியாது என்று ஓட்டுநரை இந்த அடையாளம் எச்சரிக்கிறது. வாகனங்கள் இடதுபுறமாக அல்லது வலதுபுறமாக திரும்ப வேண்டும். இது சாலையில் எந்த திசையில் செல்ல வேண்டும் என்று ஓட்டுநர் திட்டமிட இது உதவுகிறது. T intersection. This sign cautions driver about the T intersection ahead and there is no forward movement. Traffic has to either turn left or right. This helps the driver in planning his movement on road.